உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் விதிமீறல் வழக்கில் பாஜக எம்பி ரீட்டா பகுகுணாவிற்கு 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைந்திருக்கிறார். வசந்தி, இந்த நிகழ்வு குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உத்தரப்பிரதேசத்துல 2012 சட்டமன்ற தேர்தலில் அதாவது ரீட்டா பகுகுணா ஜோஷி அவங்க வந்து அதாவது தேர்தல் அனுமதிக்கப்பட்ட அந்த நேரத்தை தாண்டி அதிகமான நேரம் கூட அவங்க வந்து கூட்டத்தில் பேசியதுனால அவங்க மீது 2012 செப்டம்பர்ல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு 12 ஆண்டுகளாக நடைபெற்ற அந்த வழக்குல தற்போது தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் ரீட்டா பகுகுணா அவங்களுக்கு வந்து 6 மாத சிறை தண்டனையும் அதை தொடர்ந்து 1100 ரூபாய் வந்து அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து லக்னோ நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தற்போது உத்தரப்பிரதேசத்தில் பிரியாஞ்சாங் என்ற தொகுதியோடைய எம்பியாக இருக்கிறார். அதாவது 2012 அகிலேஷ் யாதவ் முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்துலதான் இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 12 ஆண்டுகள் நடத்தப்பட்ட இந்த இதுல வந்து பல்வேறு தரப்பு ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்ட, அதாவது அவங்க கூட்டத்துல பேசின அந்த ஆடியோ பதிவு அது அனைத்துமே வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில அதை விசாரணை செய்து தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்காக தற்போது ரீட்டாவிற்கு லக்னோ நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.